தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஜான் பாண்டியனுடன் பேச்சுவார்த்தை நடத்தும் செங்கோட்டையன் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் ஒப்பற்ற தலைவரும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவருமான தமிழின வேந்தர் ஜான் பாண்டியன் அவர்களுடன் தேர்தல் கூட்டணி சம்பந்தமாக செங்கோட்டையன் பேச்சுவார்த்தை நடத்துவதாக கூறப்படுகிறது. செங்கோட்டையன் சமீபத்தில் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்தார். அவர் கூட்டணி அமைப்பதில் கைதேர்ந்தவர். ஆகவே நடிகர் விஜய் அவர்களை கூட்டணி சம்பந்தமாக பேச்சுவார்த்தை நடத்த, பிற கட்சிகளை தங்களுடைய கூட்டணிக்கு இழுக்க நடிகர் விஜய் அவருக்கு அனுமதி அளித்துள்ளார். செங்கோட்டையன் ஜான் பாண்டியன் அவர்களை தொடர்பு கொண்டு தமிழக வெற்றி கழகத்தில் கூட்டணியில் இணையுமாறு அழைப்பு விடுத்ததாகவும் தொகுதிகள் சம்பந்தமாக பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. ஜான் பாண்டியன் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் தென்காசி தொகுதியில் பாஜக கூட்டணியில் போட்டியிட்டார். சட்டசபை தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணியில் போட்டியிட்டார். தற்பொழுது அதிமுக பாஜக கூட்டணியில் இடம்பெறுவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இன்னும் அவர் முடிவை அறிவிக்கவில்லை. தமிழக வெற்றி கழகம் சார்பில் செங்கோட்டையன் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. ஆக அவர் அதிமுக பாஜக கூட்டணியில் இணையலாம் அல்லது தமிழக வெற்றி கழக கூட்டணியில் இணையலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தேர்தலுக்கு இன்னும் நான்கு மாத காலம் உள்ளது. அரசியலில் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். சற்று பொறுத்திருந்து பார்ப்போம்.